சொந்தங்களே, நான் தான் உங்கள் மதுரை Thirupalai valarmathi ஆயா. எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சேனல் வச்சுருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருமே முன்னேற முடியும், எல்லோரும் வளர முடியும். யூடியூப்பில் யாருமே பொழுதுபோக்குக்கு வீடியோ போடலை. பொழுதுபோக்குக்கு வீடியோ போட்டாலுமே அடடடடா அவங்கெல்லாம் வீடியோ போட்டு பணம் வருது பணம் வருதுன்னு சொல்கிறாங்களே, நம்மளும் அதுக்கு என்ன வழின்னு தான் யோசிக்கிறாங்களோ பொழுசு. சும்மா சொல்கிறாங்க நான் பொழுதுபோக்குக்கு போடுறேன்ட்டு நிறையா பேர். சரிங்களா? ஏன்னா இது ஒரு காமெடியாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நான் என்ன சொல்கிறேன், நமக்கு வியூவர்ஸ் போகணும்னா நம்ம வீடியோ போடுற செல்லுலேருந்து நம்ம வீடியோவே நம்மளே பார்க்கவே கூடாது. பார்த்தோம்னா வியூவர்ஸ் போகாது. நம்ம வீட்டில் வேறு யாராவது ஒரு செல்லெடுத்து நமக்கு யா இப்போ வியூவர்ஸ் போயிருக்கா போகலையா என்ன ஏதுன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து யூடியூப் ஸ்டூடியோவில் போய் அதை தொட்டு பார்த்து அதில் கமெண்ட் போட்டிருக்கவங்களுக்கு ரிப்ளை நம்ம கொடுக்கணும். அவங்க சேனலுக்கு போய் நம்ம லைக் கமெண்ட் கொடுக்கலாம். சரிங்களா? இவ்வளோலாம் இருக்குது. அதனால் பார்த்து இருங்க. ஆயாவுக்கு வந்து சம்பளம் வந்துருச்சு சம்பளம் வந்துருச்சு வந்துருச்சு வரலேன்னு சொல்லலை. சூப்பர் சாட்டு போடுறீங்க, நிறையா போடுறீங்க, ஆயாவுக்கு எல்லாமே உதவி பண்ணுறீங்க. அதனால தான் எல்லாம் சம்பளம் வந்திருக்கு. இப்போ நெருக்கி கொஞ்சம் வந்திருக்கு. இன்னும் நிறையா பேர் ச ஆயாவுக்கு சூப்பர் சாட் பண்ணுங்கள், தயவு செய்து பண்ணுங்கள். நான் வந்து உண்மையை சொல்லப்போனால் நான் ஒரு அனாதை தான். புருஷன் இருந்து செத்து போயிட்டார், இல்லை மாமியார் மாமனார் இல்லை. ஏதோ இந்த கடவுள் எதுக்கு தான் படைச்சிச்சு, ஏன் தான் இப்படி போட்டுச்சுன்னு தெரியலை. கடைசி கடைசின்னு நான் செத்தப்போ யூடியூப்பில் இருக்கவங்க வந்து தூக்கி போடணும்னு என் தலையில் எழுதியிருக்கு போல். அதான் உண்மை, நூறு சதவீதம் உண்மை. அதனால் வந்து புரிஞ்சுக்கிறாத பிள்ளைங்களாக இருக்காங்க. யாரை பற்றி நம்ம பேச விரும்பலை. ஆயா மூணு மணிக்கெல்லாம் நான் போனேன்ப்பா சிம்மக்கல்லுக்கு வெள்ளைப்புடு கடைக்கு. நான் இதுதான் நான் நடந்து போனேன்னு வச்சுக்கோங்களேன். அப்பா பாப்பா நான் நடந்து நடந்து வரமுல விடிஞ்சு போயிடும். இப்போ மணி என்ன ஆகுது? மணி எத்தனைன்னு தெரியல, ஆறு மணியா ஆறரையா என்னன்னு தெரியல. இன்றைக்கி எனக்கு வெறுப்பு வந்துருச்சு, வெறுத்துட்டேன் வாழ்க்கையில். வாழ்க்கையில் கஷ்டம்னு வந்துட்டா அப்படின்னு சொல்ல மாதிரி போய் கட்டுக்கட்டாக பணம் இந்த பை நிறையா வச்சுருப்பேங்க. எங்கள் கையில் வச்சுருந்து செங்கலை வாங்க, மணலை வாங்க, அதை வாங்க, இதை வாங்க, கட்டு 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 கட்டுன்னு கட்ட விட்டு அடித்து பற்றி விட்டாங்க, அடித்து பற்றி விட்டாங்க. இந்த புரியாத கதைக்கு வந்து பேரும் இல்லை, யாருன்னு தெரியாது, இந்த கதைக்கு உயிரும் கிடையாது. கடவுள் ஒருத்தர் இருக்கார். நானும் எவ்வளவோ பொறுத்து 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 உக்காந்து சமைச்சுக்கிட்டு இருந்தேன். நம்மளுக்கே உட்கார நிழல் இல்லை, நம்மளை பார்க்க யாரும் இல்லை. கடைசியில் நம்ம யூடியூப்பில் இருக்கவங்க தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம எதுக்கு பாவம் பார்க்கணும் யாருன்னு சொல்லிட்டு வெறுத்து வெளியே வந்துட்டேப்பா. அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன சொல்கிறேன், ஆயா வந்து இப்போ வந்து என்ன, ஆயா வந்து கிழவி மாதிரி தானே இருக்குது, அப்புறம் என்ன அழகாக குமரி மாதிரி வீடியோ போடுறா அப்படின்னு யோசிக்கிறீங்க. உங்கள் மனசில் கேட்குது கேள்வி. நல்லா எல்லா பாட்டும் இனிமேல் போட போகிறேன். நல்ல நல்ல பாட்டாக போட்டால் தான் வீவர்ஸ் கிடைக்கும். நம்ம சும்மா தான் ம் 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 ம்கிட்டு உக்காந்துருந்தோம்னா வீவர்ஸ் கிடைக்காது. அப்புறம் எல்லா பேரும் ஏன் பிதுக்கி பிதுக்கி காட்டுறாங்க தெரியுமா? அசிங்கமாக. அவங்களுக்கு தான் பணம் கொட்டோ கொட்டோ கொட்டுது. நமக்கு அப்படி பணம் தேவையில்லை. அவங்க எப்படியோ போகிறாங்க. நம்ம மானம், கௌரவம், மரியாதை நம்மளை தேடி வர பேரம்பேத்திகளுக்கு அந்த மதுரை வளர்மதி ஆயாவா அவ லைவில் போனோம்னா அவட்ட நாலு சிரிக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். அந்த மாதிரி தான் அவங்க எல்லாம் என்னைய பேசணும். எனக்கு அப்படி பணம் தேவையில்லை சாமிகளா நான் சொல்கிறேன், சரிங்களா? நீங்களும் ஆயா அந்த மாதிரி தவறும் பண்ண மாட்டேன், தப்பும் பண்ண மாட்டேன். அவங்களுக்காண்டி வீடியோ போட்டாளா, இவங்களுக்காண்டி வீடியோ போட்டா, யாருமே எனக்கு இல்லைப்பா. நான் ஒரு அனாதை. எல்லா பேரும் என்னை லவ் பண்ணுறாங்க, நானும் லவ் பண்ணுறேன். லவ்வுன்றது வந்து காதல்ன்றது வந்து பல விதம் இருக்குது. கணவன் மனைவி அன்பு ப பண்ணலாம், பாட்டி தாத்தாவை காதல் பண்ணலாம், ஆயாவை காதல் பண்ணலாம், நான் பேரனை காதல் பண்ணலாம், லவ் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாமே அன்பு காதலில் தான் அடங்கியிருக்கு. அதனால ஆயா வந்து இனிமேல் ஃபில்ட்ரு போட்டு தான் நல்லா நல்ல பாட்டாக போட போகிறேன். அப்போ தான் எனக்கு கம்பெனி வீவர்ஸ் கொடுப்பான், சரிங்களா? யார் வந்து தப்பாக எடுக்காதீங்க, எனக்கு என்கரேஜ் பண்ணுங்க. நானும் உழைக்கணும்ல, உழைச்சாதானே சம்பளம் வரும். நீங்களும் சூப்பர் ஷாட் போட்டாலும் நானும் ஒரு ரூபா உழைக்கணும்லப்பா. அதனால் சொல்கிறேன், தப்பாக எடுக்காதீங்க, என்கரேஜ் பண்ணுங்கள் ஆயாவா. ஆயா நல்லா வீடியோ போடுங்க, நல்லா நல்லா பாட்டாக போடுங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். நீங்கள் உங்களை எல்லாருமே நான் லவ் பண்ணுறேன். யூடியூப்பில் இருக்க அத்தனை பேரும் பிள்ளைங்களையுமே லவ் பண்ணுறேன். நான் ஒன்றும் சின்ன பிள்ளை இல்லைப்பா, எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு. என்னன்னு தெரிலக்கா, என்ன சாபமோ என்ன ஒரு இதோ தெரியலை எங்களுக்கு. இந்த மாதிரி நாங்கள் நல்லா பணக்கார வீட்டில், சிங்கப்பூர்காரங்க வீட்டில் வாழ்ந்தேன், வளர்ந்தேன், எடுத்தேன், எல்லாம் பண்ணேன். அங்கேயும் கசமுசா கசமுசான்னு இழந்த பழம் முள்ளில் சேலையை போட்டால் எடுக்க முடியுமா? அங்கேயும் அப்படித்தான். எப்படா விரட்டுவா விரட்டுன்னு விரட்டிட்டாளுங்க. நல்லா இருக்கட்டும். இப்போ இங்கேயும் அப்படித்தான் பண்ணிவிட்டாளுங்க. பண்ணட்டும், கடவுள் கொடுத்த உயிர். ஆனால் கடைசியில் யூடியூப்பில் உட்காந்து நீ சாப்பிடணும்னு நீ எழுதியிருக்காரு. அந்த யூடியூப் மக்கள் அனைவரும் வாழ்க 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 என இந்த மதுரை வளர்மதி ஆயா வாழ்த்துகிறேன். Thank you, thank you செல்ல பிள்ளைங்களா. ரொம்ப நன்றி. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பேசிட்டேன். Thank you.